Tamil சினிமாவுடைய சாக்லேட் பாய் அப்படின்னு அழைக்கப்பட்டு வந்தவர் தான் நம்முடைய ஆர்யா. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கலர்ஸ் தமிழில் வந்துட்டு எங்கள் வீட்டு மாப்பிள்ளை அப்படின்ற ஒரு ஷோ வந்துட்டு இவர் பண்ணியிருந்தாரு. ஸோ இதில் வந்துட்டு இவரை கிட்டத்தட்ட கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒரு பதினாலு பெண்கள் வந்துட்டு பயங்கரமாக போட்டி போட்டாங்க. கடைசியாக யாராவது ஒருத்தர் கல்யாணம் பண்ணிப்பார் பார்த்தா யாரையுமே கல்யாணம் பண்ணிக்காம அப்படியே நேக்கா நைவா கைட்டு வந்துட்டாரு. ஸோ இதுக்கப்புறமா வந்துட்டு இவருக்கும் வனமகன் படத்தில் நடிச்சாங்க பத்தியா சாயிஷா, அவருக்கும் இவங்களுக்கும் வந்துட்டு கல்யாணம் நடக்க போது இவங்க ரெண்டு பேர் லவ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட செய்திகள் வெளியே வந்துருந்துங்க. சரி, இதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ள ஆர்யாவே வந்துட்டு ட்விட்டர் பக்கத்தில் சொல்லிட்டாரு, ஆமா இது உண்மைதான், எங்க ரெண்டு பேர் வீட்லயும் நாங்கள் பேசிட்டோம், எங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாவே திருமணம் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ஆர்யா வெளியிட்டு இருந்தாரு. அது மட்டும் கிடையாது, இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து கஜினிகாந்த் அப்படின்ற ஒரு படத்தை நடிச்சிருந்தாங்களே, ஸோ அப்பதான் வந்துட்டு ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து பேசி பேசி வந்துட்டு காதலை வளர்த்துருக்காங்க. ஸோ வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு லிவிங் டுகெதர் வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே வந்துட்டு திருமணம் நடக்க போகுது அப்படின்றது வந்துட்டு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அதுவும் தமிழகத்தில் கிடையாது, ஹைதராபாத்ல. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் ஆல்ரெடி வந்துட்டு ரகசியமான முறையிலலாம் கிடையாது, ரொம்ப அம்பலமான முறையிலேயே வந்துட்டு திருமண வரவேற்பு முடிஞ்சிருச்சு. அதாவது Reception வந்துட்டு முடிஞ்சே போச்சு. இதுக்கு ஏகப்பட்ட தமிழ் சினிமாவை சார்ந்த நட்சத்திரங்களும் பாலிவுட்டை சேர்ந்த நட்சத்திரங்களும் வந்துட்டு போயிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு தற்போது தமிழ் சினிமாவை சார்ந்த பல பேர் வந்துட்டு அவங்களுக்கு திருமண வாழ்த்துக்கள் வந்துட்டு தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. நம்ம சேனல் மூலியமா வந்துட்டு நம்மளும் வந்துட்டு இவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். அது மட்டும் கிடையாது, இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து எடுத்துக்கிட்ட Reception போட்டோஸ் தற்போது சமூக வலைத்தளத்தில் ரொம்ப ஹாட்டாக பரவி வந்துட்டு இருக்கு. உங்களுக்காக அந்த போட்டோக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கேன், நல்லா பார்த்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகள் உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட